ஹை ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்து நினச்ச மாதிரியே அருண் தான் நம்ம மீனாவோட அம்மாவுக்கு அந்த கடையையும் கரும்பு மிஷினையும் மீட்டு கொடுத்தாரு அப்படிங்கிறத பதிவு பண்ணியாச்சு. இப்போது அருண் தான் வந்து அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோ அப்படின்னு அருண் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து அருண் கண்டுபிடிக்கும் போது கண்டிப்பாக முத்துவை புரிஞ்சுப்பாரு. முத்து தான் அதை எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு, இருந்தாலும் நம்மளோட பேரை சொல்லியிருக்காரு அப்படின்னா நம்ம தான் அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரிய வருங்கிறது. ஸோ இது வந்து ஒரு நல்ல சைன் அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் நம்ம முத்து மீனாவோட வண்டியை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதில் ஒன்று தான் வந்து சிந்தாமணியோட காரை க திருடி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்களோட வண்டியை கேட்டது. ஆனால் அந்த வண்டி பீகார் போயிருச்சு, திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லவும் பணம் கேட்குறாங்க. அதாவது அதே மாதிரி ஒரு வண்டி வாங்குறதுக்கான பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ வேற வழியே இல்லை, நம்ம சிந்தாமணி கிட்ட தான் அந்த ரவுடிங்க பணம் கேட்குறாங்க. அவங்க இருந்துட்டு ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை ஃபுல்லாக ஒப்பிச்சுட்டு, எனக்கெல்லாம் தெரியாது, நான் உன் பேரை சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீ தான் எனக்கு அந்த நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்கணும், அப்படி இல்லாட்டினா நான் உன் பேரை சொல்லிட்டு நான் எஸ்கேப் ஆயிடுவேன், அவன் போலீஸ் அது இதுன்னு சொல்கிறான், மிரட்டுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே வண்டி காணோம்னு சொல்லி மீனா வேற கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிற விஷயம் நம்ம ரோஹிணிக்கு தெரியும். அதனால மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. சரிங்க ஆண்டி, நான் எப்படியாவது பணத்தை அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு அப்படின்னும் உன் கூட டீலிங் வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மனோஜ் அவரோட பிஸ்னஸில் நிறைய லாஸ் பண்ணிட்டாரு. அந்த மூணு லட்ச ரூபாய் பணத்தை ரோஹிணி எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த பணத்தை என்ன பண்ணாங்கன்னு தெரியல, திருப்பி அங்கே வைக்கவும் இல்லை. ஆனால் இப்போ திரும்பவும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை மனோஜ் கிட்ட தான் கேட்குறாங்க. மனோஜ் வந்து பணம்லாம் என்கிட்ட இல்லை, ஏற்கனவே மூணு லட்ச ரூபாயை தொலைச்சிட்டு இருக்கேன், நீயும் எடுக்கலன்னு சொல்கிற, நானும் எடுக்கல, அந்த பணம் என்னாச்சுன்னு தெரியல, ஏன் அந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொன்ன முத்து இப்போ வரைக்கும் எதுவுமே கண்டுக்கல அப்படின்னு. முத்து என்ன சிபிஐ ஆஃபீஸரா, அவன் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு கொடுக்க போறானா, சும்மா அவனை பற்றி ஏதாவது பேசிட்டு இருந்தா நான் டென்ஷன் ஆயிடுவேன் அப்படின்னு ரோஹிணி கத்துறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, நீயும் கண்டுபிடிக்க முடியல, அந்த ராஜாவும் ராணியும் தான் பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு நினச்சோம், அவங்க எடுக்கவே இல்லைன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதுக்கு பதிலாக அந்த பணத்தை எடுத்துட்டாங்கன்னு அவங்க மேலே பழிய போட்டோம், நம்ம கிட்ட இருந்து ஏகப்பட்ட பொருளை ஆட்டியை போட்டு போனாங்க, அதுதான் அங்கேயுமே நமக்கு லாஸ் தான். இப்போ வரைக்கும் எனக்கு ஒரு ரூபா கூட இங்கே வந்து லாபமே கிடைக்காத அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மட்டும் முத்துவுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், டோட்டலாக என்ன இந்த கடையை விட்டு தூக்கிடுவான், அவன் வந்து இங்கே உட்காந்துட்டு அப்புறமா அவன் வேலையை பார்ப்பான், நான் எதுவுமே இல்லாமல் தான் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்து இருந்து இந்த ஷோரூம் வச்சு எனக்கு ஒரு ரூபா கூட பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காரு மனோஜ். அதுக்கு தான் என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் கூட உனக்கு டைப் வைக்கிறதுக்காக புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்ல, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அது என்னமோ கரெக்டு தான், இதுவாவது எனக்கு கை கொடுக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ரொம்ப சின்சியராக ஹானஸ்ட்டாக உழைக்கிறல்ல, அதனால கண்டிப்பாக உனக்கு இது கை கொடுக்கும், கவலைப்படாத, உன் மேலே இருக்கிற நம்பிக்கையில தானே நான் இதை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ரோஹிணி ரொம்ப thanks அப்படின்ட்டு, இது உனக்கு கண்டிப்பாக கிடைக்கணும், நீ நினச்ச மாதிரி இந்த பிஸ்னஸை கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டா எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடு அப்படின்னு கேட்குறாங்க.
என்ன நீ பணம் கேட்குற, லஞ்சமா என்ன அப்படின்னு. இல்லை நீ ஒரு புரோக்கரேஜ்னு நினச்சிக்கோ அப்படின்றாங்க. என்ன சொல்கிற நீ, எனக்கு எதுவும் புரியல, புருஷனுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுக்கறதுக்கு புரோக்கரேஜ் வாங்குவியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை மனோஜ், எனக்கு பர்சனலாக நிறைய பணம் தேவைப்படுது, முன்ன மாதிரி என்னோட பிஸ்னஸும் நல்லா போக மாட்டேங்குது, உங்ககிட்ட நான் எதுக்காவது பணம் கேட்குறேனா? இல்லை இல்லை, நான் தானே உனக்கு சம்டைம்ஸ் பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ணுறேன், எனக்கு இப்போ தேவைப்படுது, ஃபஸ்ட் டைம் உங்ககிட்ட கேட்குறேன், அதுவும் எனக்காக அப்படின்னு. இதுக்கு முன்னாடியே உன் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க, அவங்க இவங்கன்னு நிறைய பணம் வாங்கி கொடுத்துருக்கேன், ஆனால் எங்கேயுமே இது வரைக்கும் அந்த பணத்தை நீ ரிட்டர்ன் வாங்கி கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் எல்லாத்தையுமே உனக்கு ரிட்டர்ன் பண்ண வைக்கிறேன், ஆனால் இப்போ எனக்கு நீ ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எதுக்குன்னு சொல்லி நான் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. நீ ரீசன் கேட்குறதா இருந்தால் என்கிட்ட பணமே நீ கொடுக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ நீ எனக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்க போறியா அப்படின்னு. கிஃப்டா எதுக்கு அப்படின்றாங்க ரோஹிணி. அப்போது மனோஜ் இருந்துட்டு, இல்லை புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அதுக்கு எனக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நான் தான் பர்சனல்னு சொல்லிட்டேன்ல, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், நீ கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு. ப்ளீஸ் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு ரோஹிணி, நான் இதுக்கு தான் கொடுக்குறேன்ற ஒரு திருப்தியாவது எனக்கு இருக்கும்ல அப்படின்றாங்க. என்ன வடிவேலு காமெடியில் எதுக்கு அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடித்தா எனக்கு திருப்தியாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி சொல்கிற அப்படின்னு ரோஹிணி கிண்டல் பண்ணுறாங்க. நீ கூட என்ன கிண்டல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுல, நான் இந்த தொழிலை எப்படியாவது முன்னேறி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா முன்னேறணும், அதுதான் எனக்கும் வேணும் அப்படின்னு அப்படி இப்படின்னு அவங்களுக்கு ஐஸ் வச்சு அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்குறேன்னு மனோஜ் ஒத்துக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ அந்த பணத்தை வாங்கினதுக்கு அப்புறம் சிந்தாமணிக்கு கால் பண்ணுறாங்க. நான் அந்த பணம் அரேஞ்ச் பண்ணிட்டேன், இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க, நான் அங்கேயே வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. இல்லை நான் இப்போ யோகா கிளாஸில் இருக்கேன், இங்கே வந்தால் உன் மாமியாருக்கு அந்த பார்வதிக்கெல்லாம் சந்தேகம் வரும், அதனால தயவு செஞ்சு இப்போதைக்கு இந்த பேச்சை பேசவே வேண்டாம், நான் எப்போ சொல்கிறேனோ அப்போ வந்து கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ அவன் பணம் கேட்குறான், பணம் கேட்கலன்னா பிரச்சனை கொடுக்குறான் அப்படின்லாம் சொன்னீங்க, இப்போ என்னமோ இப்படி பேசுகிறீங்களே அப்படின்ட்டு. நான் என் கையிலேருந்து அந்த பணத்தை கொடுத்துட்டேன், இன்னுமா கொடுக்காம இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவன் அங்கேருந்தே போனான், இல்லாட்டினா போலீஸ்க்கு தான் போயிருப்பான். நீ ரெடி பண்ணி கொடுக்குற வரைக்கும் அவனை உட்கார வச்சுட்டு இருந்தேன்னா தேவையில்லாமல் எனக்கு தான் பிரச்சனை, என் கார் திரும்ப கிடைச்சதே பெரிய விஷயமா இருக்குது அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க ஆண்டி அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. பின்ன என்ன, என் காரை கடத்திட்டான் அவன் தெரியுமா, என் காரை எடுத்து வச்சுக்கிட்டு என் வண்டி கொடுத்தாதான் காரை கொடுப்பேன்னு சொல்லி மிரட்டினான், வேற வழியே இல்லை, அவ்வளோ பெரிய காரை அந்த வண்டிக்கு ஈக்குவலாக, அதுவும் ஒரு பேரிச்சம்பழம் கூட கிடைக்காத வண்டி அது, அதுக்கு போய் என் காரை இழக்க முடியாதுல்ல, அதனால தான் திருப்பி கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. ஏன் ஆண்டி இப்படி பண்ணீங்க அப்படின்றாங்க. ஏய் என்ன அதுக்கு என் காரை இழக்க சொல்றியா அப்படின்னு. அவன்லாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டான், அவன் போலீஸில் மாட்டிக்கோன்னு பயம் இருந்திருக்கும்ல, நீங்கள் நேராக போலீஸ்க்கு போயிருந்திருக்கணும்னு. போலீஸ்க்கு போயிருந்தா நான் வண்டியை திருடின விஷயம் அவனுக்கு தெரியும், அதனால அதை அவன் போலீஸ்கிட்ட சொல்லியிருப்பான்ல அப்படின்னு. வண்டியும் காரும் ஒன்றா, நீங்கள் பண்ண தப்பா அவனும் பண்ணியிருக்கான்னு ரெண்டு பேருக்கும் தானே தண்டனை கிடைச்சிருக்கும் அப்படின்னு. ஆ நீ ஹாயாக கால் மேலே கால் போட்டுக்கிட்டு அதாவது யாரை சொல்ல சொன்னமோ அவங்க சொன்னதை செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பெனிஃபிட்டும் எதுவும் தேவையில்லை, மறுபடியும் அந்த ஆர்டர் மீனாவுக்கு போயிருக்கோம். சும்மா என் வாயை கலராத, உன் பேச்சை கேட்டதுக்கு எனக்கு தான் நஷ்டம் அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை அந்த ஆளுங்க கிட்ட கேட்டிருக்கானாமா. அந்த வ முப்பதாயிரம் ரூபாய் பணம் போக தான் என்கிட்ட நாற்பதாயிரம் ரூபாய் கேட்டது, அதுதான் நான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னான்ட்டு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. இங்கே பாரு, நான் உன் கூட ஒரு நல்ல டீலிங் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காக தான் இப்போ நீ பணம் கொடுக்குறேன்னு சொல்லவும் ஓகேன்னு சொல்கிறேன். என் வீட்டு வாசல்லே வந்து கொடுத்துரு, வீட்டுக்குள்ளே வந்துடாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க ஆண்டி, நீங்கள் வீட்டுக்கு போனதான் எனக்கு ஒரு ஃபோன் அடிங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிஜமாவே வண்டி பீகார் போயிருச்சா, இல்லை இவங்க அந்த வண்டியை கொடுக்கக்கூடாது, மீனாவுக்கு ராசியான வண்டி, அந்த வண்டியை கொடுத்தா கண்டிப்பாக வந்து திரும்பவும் அவள் தொழிலில் ஓங்கி நின்றுடுவா அப்படிங்கிற பயத்தில் கொடுக்காம இருக்காங்களா அப்படின்ட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க ஒரு பக்கம். இந்த பக்கம் பார்வதி கிட்டேயுமே சொல்லி வச்சுருந்தாங்க வண்டி காணாமல் போன விஷயமா இருக்கட்டும், இப்போ வண்டி யாரை எடுத்தாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது. ஆனால் அம்மாவுக்கு மட்டும் இது தெரிய வேண்டாம் அப்படின்னு பார்வதி கிட்ட முத்து சொல்லி வச்சுருந்தாரு. மீனாவுக்கு மட்டும்தான் பிரச்சனை மேலே பிரச்சனை வருது. அப்போ அந்த கடை விஷயத்துலையும் சிந்தாமணி தான் தலையிட்டு இருந்தாங்களா அப்படின்னு பார்வதி கேட்டாங்க. ஐயோ ஆமாத்த, அந்த அவங்க என்ன எதுக்காக தான் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. தொழில்னா போட்டி இருக்கலாம் தான், அதுக்காக அவங்கள வளரவே விடாமல், அதாவது நமக்கு ஈக்குவலாக யாராவது வளர்ந்துருவாங்களோன்னு சொல்லி அவங்களுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இவங்க தொழிலை பெருசாக என்ன சம்பாதிச்சிட போகிறாங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுறவங்கள நல்லது பண்ணவே விட மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு. ஆமாம் சொ ஆமாம் முத்து, நீ ரொம்ப சரியாக சொன்ன. ஏன்னா மீனா வந்து குறைஞ்ச விலைக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக பூ கொடுக்குறா, அதுவும் எந்த ஒரு வேஸ்டேஜும் அந்த பூவில் வர்றதில்லை. ஆனால் சில பேர் பூ விற்பாங்க, கட்டி கதம்பமாக கொடுக்குற பூவில் கூட நிறைய வேஸ்ட்டு பூச்சி இருக்கும். அதெல்லாம் ஒழுங்காக அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நிஜமாவே மனசுக்கு நிறைவாக இருக்கணும். பூங்கிறது ரொம்ப சென்டிமெண்ட்டான விஷயம். அது பார்த்தாலோ இல்லை வாங்கும்போதோ மனசுக்கு நிறைவாக இருக்கணும். அந்த நிறைவு மீனா கிட்ட வாங்கும்போது தான் இருக்குது, வேறு எங்கே வாங்கினாலும் அப்படி கிடைக்க மாட்டேங்குது முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே இப்போ வியாபாரமாக்கிட்டாங்க. ஆனால் மீனா அதை ரொம்ப மனசுக்கு பிடிச்சி உன்னதமாக செஞ்சிட்ருக்கா, அதனால தான் யாருக்கும் அது பிடிக்க மாட்டேங்குது. அவள் நியாயமான விலையை வச்சு விற்கிறா இல்லையா, நியாயமான விலையை வச்சு எதுவுமே பண்ணுறா இல்லையா, அது அதிக விலையை வச்சு விற்கிறவங்களுக்கு பாதிப்பை கொடுக்குது. அதனால அவ எல்லாருக்கும் வில்லி ஆகி தெரியுறா. அவளோட தொ தொழிலையும் அவளோட வளர்ச்சியையும் பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுடுறாங்க. ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக முத்து பேசிக்கிட்டு இருந்தாரு. பார்வதி இருந்துட்டு, இதெல்லாம் உன் அம்மாவுக்கு எங்கே தெரிய போகுது, உன் அம்மா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாவே மீனாவோட பிஸ்னஸ் இன்னும் கூட பெரிய லெவலுக்கு போகும். ஆனால் அவள் அதை பற்றி வேண்டவே வேண்டான்னு நினைக்கிறா, அந்த தொழிலை கேவலமாக நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யாமல் சும்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போது டான்ஸ் கிளாஸ்ன்னு போனாங்க, அதில் ஒரு பிரச்சனை. திரும்பவும் யோகா கிளாஸ்ன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இதுலேயும் ஏதாவது பிரச்சனையை சம்பாதிச்சுட்டு வருவாங்க. அதையும் நான் தான் ஏதாவது பண்ணி சமாளித்து அவங்கள சேவ் பண்ணி விடணும். ஆனால் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா மட்டும் என் அம்மா என்னை அந்த பிரச்சனையில் எப்படி இன்னும் ஸ்ட்ராங்காக கோத்து விடுறதுன்னு யோசிப்பாங்களே தவிர மற்றபடி எனக்கு எதுவும் ஹெல்ப் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் அங்கே இருக்கிற வரைக்கும் சிந்தாமணியை நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முத்து, நான் சொல்ல மறந்துட்டேன், நீ ஏதாவது சிந்தாமணி கிட்ட பணம் கேட்டிருந்தியா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாத்த, நாற்பதாயிரம் ரூபாய் பணம் கேட்டிருந்தேன், முப்பதாயிரம் ரூபாயை அந்த வண்டி தூக்குனவங்க கிட்ட கேட்டேன். அந்த எழுபதாயிரம் ரூபாய் பணத்தை வச்சு இன்னும் கூட ஏதாவது போட்டு தான் மீனாவுக்கு திரும்பவும் வண்டி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்லது த முத்து, நான் சொல் உன்னை சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக சிந்தாமணி யாருக்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது நாற்பதாயிரம் ரூபாய் நீ கொடுத்தனா மட்டும்தான் நான் உன்னை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுவேன், இல்லாட்டினா நான் உன்னை மாட்டி விட்டுடுவேன்னு சொல்லிட்டு இருந்தா. யார்கிட்டயோ, அதாவது யாரோ ஒருத்தவங்க சொல்லி தான் இந்த விஷயத்த அந்த சிந்தாமணி பண்ணியிருப்பாளோன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க பார்வதி. அம்மாவா இருக்குமோ அப்படின்றாங்க. அம்மா தான் இங்கே யோகா கிளாஸ்ல இருந்தாலே, அவள் கிளாஸ்லேருந்து வெளியே போயில ஃபோன் பேசினா அப்படின்றாங்க. அப்போ யாரா இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது தெரியல, யாரா இருக்கும்னு யோசி, உன்னை சுற்றி தான் யாரோ இருக்காங்க உங்கள் தொழிலை கெடுக்கிறதுக்கு, அது யாராக இருந்தாலும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை அருண் தான் மறைமுகமாக இதெல்லாம் பண்ணுறாரான்னு நம்ம மீனா முத்துவுக்கு தோணுது. சச்ச, மீனா விஷயத்துலலாம் அவர் தலையிட மாட்டார், அவரோட எதிரி நான் மட்டும்தானே, மற்றவங்க எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமாக தான் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அதை ஜென்யூனாக யோசிக்கிறாரு. அதே நேரத்தில் யாராக இருக்கும், கண்டிப்பாக ரோ அவங்க கிட்ட பணம் கொடுக்கறதுக்கு அவங்க வருவாங்கல்ல, அது பார்த்தா தெரிஞ்சிட போகுது அப்படின்னு முத்து இருந்துட்டு, அத்தை நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு வேளை அங்கே யோகா கிளாஸில் இருக்கும்போது அவங்கள யாராவது பார்க்க வந்தாங்கன்னா அது யாருங்கிறத நீங்கள் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி முத்து, கண்டிப்பாக நான் ஃபோட்டோ எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அவங்களோட ஆக்டிவிட்டீஸை நீங்கள் கவனிச்சுட்டே இருங்க, திரும்பவும் மீனாவுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுக்கறதுக்கோ இல்லை இப்போ நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன், அவங்க சிந்தாமணி நினச்சது எதுவுமே நடக்கலைல்ல, அதனால மேற்படி ஏதாவது பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால நீங்கள் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க அவங்க மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம முத்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணியோட வீட்டுக்கு வராங்க. யாரோ ஒருத்தவங்க அந்த பணத்தை கொடுக்கறதுக்காக சிந்தாமணி கிட்ட வராங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு ஃபுல்லாகவே அங்கே கிளாஸில் யாரும் வரலை அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு வருவாங்களோ என்னமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு சிந்தாமணி வீட்டில் தான் இருக்காங்களா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்ணுறாங்க முத்து. அப்போது ஃபோன் எடுத்த உடனேவும் திரும்பவும் உங்கள் காரை தூக்கிட்டேன், நீங்கள் வீட்டுக்கு போகும்போது நீங்கள் காரில் போக முடியாது, நடந்து தான் போக முடியும் அப்படின்னு சொல்லவும், ஏய் நீ என்ன லூஸா, உன் அம்மா தான் லூசுன்னு பார்த்தா நீயும் லூஸா, நான் ஏற்கனவே வீட்டுக்கு வந்துட்டேன், நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க முத்து. எதுவுமே புரியல நம்ம சிந்தாமணிக்கு. இருந்தாலும் அந்த விஷயத்தை அவங்க பெருசாக எடுத்துக்கிறதில்ல, மென்டல் மாதிரி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரோஹிணி வந்துட்டு அங்கே கால் பண்ணும்போது சிந்தாமணி வெளியே வராங்க. அவங்க வந்த உடனேவும் யாராவது பார்க்குறாங்களான்னு சுற்றி முற்றி பார்த்துட்டு யாரும் இல்லை அப்படின்ட்டு அந்த பணத்தை வாங்குறாங்க. ஆனால் முத்து தான் அங்கே ஒளிஞ்சிருக்காரு. அவர் ஒளிஞ்சிட்டு இருக்கும்போதே இவங்க யாருக்குமே தெரியாமல் அவங்க பணம் கொடுக்கறதையும் வாங்குறதையும் ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா முன்னாடி போய் நிற்கிறாங்க. என்ன நீ என்ன இங்கே இப்போ தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்த, காரை எடுத்துட்டேன் அப்படி இப்படின்னு சொன்ன அப்படின்றாங்க. என்ன பார்லரமா சிந்தாமணி வீட்டு பக்கம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை சும்மாதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பணமெல்லாம் கொடுத்துட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வெடுக்குன்னு வாங்கிடுறாரு முத்து. எண்ணி பார்த்தா நாற்பதாயிரம் ரூபாய் இருக்குது. நான் உங்ககிட்ட கேட்ட நாற்பதாயிரம் ரூபாய் இங்கேருந்து வருது அப்படின்னு கேட்குறாரு முத்து. ஐயோ நீ வேறப்பா, அது நான் ஒரு ஆர்டர் எடுத்திருந்தேன், அந்த ஆர்டருக்கான அட்வான்ஸ் பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டர் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இன்னும் முடியல அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே நேரத்தில் இந்த பணம் வந்து கரெக்டான நேரத்தில் இன்றைக்கி தான் நம்ம இவங்கக்கிட்ட நாற்பதாயிரம் ரூபாய் பணம் கேட்டோம். ஃபோனில் வேற நான் நீ பணம் கொடுக்கலன்னா நான் உன்னை காட்டி கொடுத்துருவேன்னு சொன்னதா பார்வதி சொன்னாங்க. அதே நேரத்தில் ரோஹிணி பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா ரோஹிணி தான் சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு முத்துவுக்கு ஸ்ட்ராங்காக சந்தேகம் வந்துருச்சு. பட் இந்த விஷயத்தை டைரெக்டாக ரோஹிணி கிட்ட இப்போதைக்கு கேட்க வேண்டாம் அப்படின்னும் அவங்களோட ஆக்டிவிட்டீஸை நோட் பண்ணிக்கலாம் அப்படின்னும் மைண்ட் செட் பண்ணிட்டாரு. இப்போது நிஜமாவே இது ஆர்டருக்கான காசு தானா அப்படின்னு முத்து கேட்குறாரு. அட ஆமாம் முத்து அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்கிறாங்க. என்ன பார்லரம்மா மு மொழியே சரியில்லையே அப்படின்னவும், இல்லை முத்து நிஜமாவே அவங்களுக்கு ஒரு பெரிய ஆர்டர் பிடிச்சி கொடுத்தேன், அதுக்கான பணம் தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்லேயே பூ டெக்கரேஷன் பண்ணுறவங்க, மேடை டெக்கரேஷன் பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு அந்த ஆர்டர் பிடிச்சி கொடுக்காம இவங்களுக்கு பிடிச்சி கொடுத்துருக்குற மீனா மேலே உனக்கு அவ்வளோ பகை, அவளோட வளர்ச்சியில் உனக்கு அவ்வளோ கோவம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நான் மீனாவுக்கு கொடுக்கணும்னு தான் நினச்சேன். அவங்க ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான கஸ்டமர், ரொம்ப கொஞ்சம் ரிச்சானவங்க, பெரிய ஃபங்க்ஷனு பெரிய லெவலில் அது பண்ணணும், மீனாவால் முடியுமோ முடியாதோன்னு நினச்சிட்டு தான் நான் இவங்க கிட்ட வந்தேன் அப்படின்னு. கிடையவே கிடையாது, ரீசன் இது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி முத்து, நான் உண்மையாகவே சொல்லிடுறேன், எப்படியும் மீனாவுக்கு நான் இந்த ஆர்டரை கொடுத்தேன் வாங்கி கொடுத்தேன்னு தெரிஞ்சால் அத்தை என்கிட்ட கோச்சுப்பாங்க. ஏற்கனவே அவங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை, அவங்க என்கிட்ட சரியாக பேசுறது கூட இல்லை, என்னை வேண்டாம் வெறுப்பாக தான் அந்த வீட்லேயே அவங்க வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் போயிட்டு இப்போ அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த பண்ணனா அவங்க கண்டிப்பாக என்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும், இல்லை திரும்பவும் என் மேலே கோச்சுப்பாங்க, சண்டை போடுவாங்க, மனோஜுக்கும் எனக்கும் ஏதாவது சண்டை வந்துக்கிட்டே இருக்கும் அவங்களால. அதனால தான் முத்து நான் மீனா கிட்ட இதை பற்றி சொல்லலை அப்படின்னு. இந்த காரணம் ஏற்றுக்கிற மாதிரி வேணா இருக்குது, பட் நான் மனோஜ் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. ஐயோ மனோஜ் தான் இந்த ஆர்டரவே பிடிச்சி கொடுத்தாரு, அவங்க கேட்டதா சொன்னாங்க, ஆனால் நான் தான் இதை மீனா கிட்ட கொடுத்தா தேவையில்லாத பிரச்சனை வரும், அதனால நான் அந்த ஆண்டி கிட்ட கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட கொடுத்தேன், நீங்கள் வேணா கேட்டு பாருங்க, இதை பற்றி தான் இவங்க கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இவ்வளோ விளக்கம் கொடுக்கணும், என்னை நம்ப வைக்கணும்லாம் அவசியமே கிடையாது, இருந்தாலும் நீ இவ்வளோ மெனக்கெடுற, இல்லை கண்டிப்பாக ஏதோ இருக்குது, நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இவன் ஸ்மெல் பண்ணிட்டான், கண்டிப்பாக உண்மையாக கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு நம்ம சிந்தாமணி கேட்குறாங்க. அப்போது அவனாலாம் ஒன்றும் பண்ண முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி நீ ஒரு தப்பை சாதாரணமாக பண்ணிட்டு மாட்டிக்க மாட்டோங்கிற தைரியத்தோடு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்தாமணி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, அதெல்லாம் அப்படிதான் ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன், இவன் எப்படி மூவ் பண்ணுவான் இந்த விஷயத்துன்னு எனக்கு தெரியாதா, நான் பார்த்துக்கிறேன் சரிங்களா, இந்தாங்க பணம் கொடுத்தாச்சுல்ல, இதுக்கு மேலே என்கிட்ட பணம் கேட்காதீங்க, அந்த ஆர்டர் உங்களுக்கு தான், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவுக்கு அந்த விஷயம் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கு. அதே நேரத்தில் வித்யாவோட ஃப்ரெண்டு தானே ரோஹிணி, அவங்கக்கிட்ட ஏதாவது கேட்போமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் வித்யா வந்து நல்ல பொண்ணு இல்லை, ரோஹிணி இந்த மாதிரி நல்ல பொண்ணாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை அவங்கள நம்ம வந்து மனசில் ஒரு மாதிரி நினச்சிட்டு இருக்கோம் அந்த மாதிரி கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு முத்துவுக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது. இப்போ மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மீனா வண்டி கிடைக்கல, அந்த வண்டி போனது போனது தான், அதனால நான் வேற வண்டி வாங்கி தரேன் உனக்கு, நீ வரியா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லைங்க நான் எப்படி வர முடியும் அப்படின்ட்டு, நான் உனக்கு டாக்ஸி அனுப்புகிறேன், செல்வம் வருவான், நீ அவன் கூட வந்துரு, நான் இங்கே ஷோரூமில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு இப்போ செல்வம் போய் மீனாவை பிக்கப் பண்ணிட்டு இங்கே வராரு. வரும்போது அந்த வண்டி வந்து எந்த மாதிரி வேணும் அப்படின்னு, எங்க செகண்ட்ஸ்லேயே வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி தொலையுது, திருட்டு போயிடுது, அதே நேரத்தில் வேணும்னே தொழில் எதிரிங்க வந்து நம்ம தொழிலை கெடுக்கிறதுக்காகவே இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, புது வண்டியெல்லாம் வேண்டாமே அப்படின்றாங்க. அப்படின்ற நான் உனக்கு புது வண்டி பார்த்து வச்சுட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க வேண்டாம் ப்ளீஸ், இந்த ஒரு விஷயத்தில் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்றாங்க. இல்லை மீனா அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு. இல்லைங்க நான் பார்த்துக்கிறேன், அதான் நல்லா ஓட்டுறேன்ல, கற்றுக்கிட்டேன்ல, அப்புறம் என்ன, நம்ம ஏன் இப்போ புது வண்டிக்கு செலவு பண்ணணும், பழைய வண்டியை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மீனா நான் பேசுகிறேன், எனக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நான் உனக்கு அந்த வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது நம்ம முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, நான் ரோஹிணி சிந்தாமணி கிட்ட நாற்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கறத பார்த்தேன் அப்படின்னு. ஏதாவது ஆர்டர் பிடிச்சி கொடுத்துருப்பாங்களா இருக்கும், அது அவங்க நமக்கு கொடுக்க மாட்டாங்கல்ல, அதனால தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இருக்கட்டும், ஆனால் இன்னைக்கு தான் நான் சிந்தாமணி கிட்ட நாற்பதாயிரம் ரூபாய் பணம் கேட்டேன், அந்த நாற்பதாயிரம் ரூபாயை ரோஹிணி கிட்ட இருந்து சிந்தாமணி வாங்கினது. இதில் ட்விஸ்ட் என்ன தெரியுமா, பார்வதி அத்தை சொன்னாங்க, வீ அவங்க வீட்டுக்கிட்ட இருக்கும்போது கிளாஸ்ல இருந்து வெளியே போய் ஃபோன் பேசினாங்களாமா. அப்படி பேசும்போது நீ மட்டும் அந்த நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்கலன்னா நீ சொல்லி தான் எல்லாத்தையும் பண்ணேன்னு சொல்லி நான் சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. அப்போது இது யாரோ சொல்லி தானே உன் வண்டியை தூக்க வச்சிருக்கிறது, அம்மாவோட கடையை எடுக்க வச்சது இதெல்லாம் நடந்திருக்கணும் அப்படின்றாங்க. ஆமாங்க எனக்கும் அப்படி தான் தோணுது அப்படின்ட்டு. எக்ஸாக்டாக அதுதான் அதுதான் உண்மையும் கூட. ரோஹிணியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எல்லாமே கோ இன்சிடெண்ட்டாக நடந்துருச்சா இல்லை நிஜமாவே இதுதான் நடந்துச்சா அப்படிங்கிறத நம்ம தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அப்போ மீனா வந்து சைலண்ட்டாக இருக்காங்க. என்ன மீனா நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன், நீ ரொம்ப சைலண்ட்டாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அம்மாவோட கடையும் அந்த கரும்பு ஜூஸ் மிஷினும் திரும்பி வர்றதுக்கு அருண் என்னெல்லாம் பாடுபட்டாரோ எனக்கு தெரியல. என்னதான் ஆஃபீஸராக இருந்தாலும் அவங்க கிட்டெல்லாம் போய் பேசணும்ல, அப்படியெல்லாம் மதிக்க மாட்டாங்க. ஒரு கான்ஸ்டபிள் லெவலுக்கு தான் அவரை ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனாலும் அவங்க கிட்ட எல்லாம் பேசி சிபாரிசு மூலமாக இந்த வேலையை பண்ணி முடிச்சிருக்காரு. என்னோட வண்டி கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லிட்டீங்க, கம்ப்ளைண்ட்டையும் வாபஸ் வாங்கிடுவேன், இதுக்கு மேலே அந்த பிரச்சனையே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கும் இப்போ நான் சொன்னதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கிறேன், ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம தலையில் இழுத்து போட்டுக்கிறோன்னு சொல்லிட்டு தான் எல்லாத்துலேயும் நம்ம நுழைஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தாலே நமக்கு எந்த பிரச்சனையும் வராது போல இருக்குது அப்படின்னு. நூற்றில் ஒரு வார்த்தை நீ சொன்னது கரெக்டு தான், ஆனால் நம்மளை பிரச்சனை தேடி வரும்போது எதுக்காக வருதுன்னு கண்டுபிடிக்கணும், யாரால வருதுன்னு கண்டுபிடிக்கணும். அதான் யாராவது நம்மளை அடிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க எதுக்காக அடிச்சாங்கன்னாவது நமக்கு தெரிஞ்சுக்கணும்ல, அதுதானே விஷயமே அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதெல்லாம் சரிதாங்க, இனிமேல் நம்ம எதுலேயுமே தலையிட வேண்டாம், யாராவது என்னமோ பண்ணிட்டு போகட்டும், இதுக்கு மேலே யாராவது ஏதாவது பண்ணாங்கன்னா பார்த்துக்கலாம். ஆனால் இந்த விஷயத்த இப்படியே விட்டுடலாம், வண்டி கிடைக்கலன்னு ஆயிடுச்சு, கிடைக்கவே கிடைக்காதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் எதுக்குங்க நம்ம அதை பற்றி பேசிக்கிட்டு, வேண்டாமே விட்டுடலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அப்படி சொல்கிறியா, சரி மீனா நான் விட்டுடுறேன், ஆனால் ரோஹிணி மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோ, ரோஹிணியால் தான் இந்த பிரச்சனை வந்திருக்கோன்றது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு இருந்தாங்கன்னா அதுக்கான தண்டனையை அவங்க அனுபவிக்க தான் போகிறாங்க. அவங்களுக்கு என்ன அவசியம் இருக்குது நம்மளோட கடையை தூக்கணும், எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி குடைச்சல் கொடுக்கணும்னு அப்படின்னு மீனா கேட்குறாங்க.
அதுதான் எனக்கும் புரியல, ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, இந்த கிறிஷ் விஷயத்தில் ஒரு மர்மம் இருக்குல்ல அது மாதிரி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ரோஹிணி கிட்ட நான் கேட்காம விட போகிறதில்ல அப்படின்னு முத்து சொல்கிறாரு. கேளுங்க, ஆனால் சா அதாவது சாமர்த்தியமாக கேளுங்க, அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டு சண்டை வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் அவங்ககிட்ட கேட்குறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன், இப்படி இருக்குமோ அப்படின்னு மீனா கேட்குறாங்க. என்னது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மகேஸ்வரி கிட்ட நான் கிறிஷோட அம்மாவோட நம்பரை கேட்டேன், இல்லை கிறிஷோட அம்மா வந்தால் எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி வச்சுருந்தேன். நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லாததுனால தான் நம்ம அதிலெல்லாம் தலையிடுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நமக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும்னு மகேஸ்வரி சொல்லி ரோஹிணி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்றாங்க. அப்படியும் வாய்ப்பு இருக்குது, ஆனால் அவங்கெல்லாம் சொன்னால் ரோஹிணி பண்ணிடுறதா, ரொம்ப தப்பு மீனா, இதெல்லாம் கண்டிப்பாக நான் இதை சும்மா விட போகிறதில்ல, நீ விட்டுடுன்னு சொல்கிற, ஆனால் இந்த விஷயம் திரும்பவும் என்கிட்ட வரும், அப்போ நான் விட மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. அப்படி பேசிட்டே இருக்கும்போது கிறிஷ் கிட்ட இருந்து நம்ம மீனாவுக்கு கால் வருது. எதுக்கு பண்ணுறாரு என்னன்னு தெரியல. அட்டன் பண்ணி பேசும்போது கிறிஷ்னு தெரிஞ்சதுமே என்னாச்சு கிறிஷ் அப்படின்னும் கிறிஷ் அந்த பக்கம் அழுகுறாரு. என்ன நடந்துச்சுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லிடுங்க. Thank.